கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுமே. பாடுகள் ஒவ்வொன்றும் நினைந்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுமே. என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. ஆமென். அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிலுவைப்பாடு தியானத்திற்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நான்காவது வார்த்தை, இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த நான்காவது வார்த்தை பரிதவிப்பு. மத்தேயு இருபத்தி ஏழு வசனங்கள் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறை வாசிப்போம்.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசு கிறிஸ்து மத்தேயுவிலே இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்கிறார். சிலுவை பாடு நிகழ்வை நாம் கண்முன்னே நிறுத்தி பார்ப்போம். அவர் மன்னித்தார், அவர் ரட்சித்தார், அவர் அரவணைத்தார். ஆனால் நான்காவதாக இந்த வார்த்தை சொல்லும் சமயம் பிதாவுடைய முகம் நம்முடைய இயேசு கிறிஸ்துவுக்கு மறைக்கப்பட்டது. அந்த ஒரு சிறு கணம் பிதாவுடைய முகம் தேவனுக்கு மறைக்கப்பட்டது. அந்தகாரம் சூழ்ந்தது, இருள் சூழ்ந்தது. அந்த ஆறாம் மணி முதல் ஒன்பதாம் மணி வரை இருள் சூழ்ந்தது. இந்த வேளையில் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் இடையேயான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. அவர்களிடம் ஒரு சிறு பிரிவு, அந்த சிறு கணம் ஏற்பட்டது. அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் விளைவாக அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கூறுகிறார். மார்க்கு பதினைந்து முப்பத்தி நாலிலும் கூட ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று அராமிக் மொழியிலே அவர் கூறுவதாக எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார் என்பது அர்த்தமாகும். ஏசாயா ஐம்பத்தி மூன்று இரண்டை வாசிக்கும் போது நம்முடைய அக்கிரமங்களுக்காக பிரிவினை என்பது எப்படி உருவாகும்? நமது அக்கிரமங்கள் மட்டுமே நமக்கும் தேவனுக்கும் பிரிவினை பிரிவினையை உண்டாக்கும், அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கும். ஆகவே நம்முடைய அக்கிரமங்களை அக்கிரமங்களை அவர் சுமந்ததின் காரணமாக பிதாவின் முகம் இயேசு கிறிஸ்துவுக்கு மறைக்கப்பட்டது. ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு நாலு ஐந்திலே சொல்லப்பட்டது போல அவர் நமது பாவ பாடுகளை ஏற்றுக்கொண்டார், துக்கங்களை சுமந்தார், நமது மீறல்களின் நிமித்தம் காயப்பட்டார், அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நாம் எல்லாருக்கும் சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமது பாவங்களுக்காக செத்து நீதிக்கு பிழைக்கும்படி தம்முடைய சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையில் சுமந்தார் என்று ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை நீதியாக்க பாவமறியாத அவர் பாவமாக்கினார். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று எடுத்து வாசித்தோமானால், நம்மை நீதியாக்க பாவமே அறியாத நமது இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமாக்கப்பட்டார். இப்படியாக நமது பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார். இவ்வளவு பாவங்களையும் அவர் தம்மேல் சுமந்து சிலுவையில் தொங்குகிறார். இந்த பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் அவரை இயேசு கிறிஸ்துவை பிதாவிடமிருந்து பிரித்தது. அந்த சிறு கணம் மட்டுமே அவரை பிரித்தது. அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருடன் இருந்த சீடர்கள் கூட அவரை காட்டிக் கொடுத்தார்கள், அவரை மறுதலித்தார்கள். அவர் செய்த அற்புதத்தை அனுபவித்த மக்கள், அதை பார்த்த மக்கள் கூட அவரை சிலுவையில் அறைய சொன்னார்கள். அவர் தலையிலே முள்முடி சூட்டினார்கள், காரி உமிழ்ந்தார்கள், பரியாசம் செய்தார்கள். அவர் உடையை களைந்து சீட்டு போட்டார்கள் அதை பகிர்ந்து கொள்ள. பிரதான ஆசாரியரும் ஏன் வேதபாரகரும் மூப்பரும் கூடவே அவரை பரியாசம் செய்தார்கள். உன்னையே நீ ரட்சித்துக்கொள், நீதான் யூதருடைய ராஜாவாச்சே, யூதருடைய ராஜா வாழ்க என்று பரியாசம் செய்தார்கள். நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று பரியாசம் செய்தார்கள். அவருடன் கூட அறையப்பட்ட கள்வர்கள் கூட அவரை ஏளனமாக நிந்தித்தார்கள். இதற்கெல்லாம் கூட அவர் வருந்தவில்லை. ஆனால் பிதாவின் முகம் ஒரு சிறு கணம் மறைக்கப்பட்டதும் அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு அப்படியான உறவு. அவரை பிதா தேற்றிக் கொண்டே இருந்தார். நம்மளுடைய பாவம், அக்கிரமங்கள், நம்முடைய சாபங்கள் அவர் மேல் வந்தபோது பிதாவுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்டது. அது இயேசு கிறிஸ்துவால் தாங்க முடியவில்லை. பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்குமான உறவு யோவான் எட்டு இருபத்தி ஒன்பதிலே சொல்லப்பட்டுள்ளது போல, என்னை அனுப்பினவர் என்னை என் கூட என்னுடனே கூட இருக்கிறார், அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்று சொல் கூறப்பட்டிருக்கிறது. அதுபோல பிதாவும் பிதா எப்பொழுதும் குமாரனுடனே கூட இருந்தார். ஆனால் இந்த சிலுவை பாடுகளின் சமயம், இந்த நான்காவது வார்த்தை கூறும் சமயம், பிதாவினுடைய தேற்றுதல் அவருக்கு கிடைக்கவில்லை. பிதா ஒரு கணம் தன் முகத்தை மறைத்துக் கொண்டார். இந்த உறவு சில மணித்துளிகள் துண்டிக்கப்பட்டதும் இயேசு கிறிஸ்துவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் மிகுந்த வேதனை அடைந்து சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்றிலே கூறப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தக்கதாக, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று மிகுந்த சத்தமாய் கூப்பிட்டார். மெதுவாக, மிகுந்த சத்தமாக, அவரால் தாங்க முடியாத வேதனை அது.
சோ எசேக்கியேல் பதினெட்டு இருபதில் சொல்லப்பட்டது போல, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், குமாரன் தம் தகப்பனுடைய அக்கிரமத்தையோ தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தையோ சுமப்பதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் சாபத்தையும் அவர் சிலுவையில் சுமந்தார். அவர் சிலுவையில் பிதாவினால் கைவிடப்பட்டார். அந்த சிறுகணம் தேவனுடைய முகம் இந்த பாவத்தால் மறைக்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவுக்கு. நம்முடைய ரட்சிப்புக்காக வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படி சிலுவையில் அவை அவர் அதை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில் மன்னித்து விட்டார். நமக்காக, நம் மீறுதல்களுக்காக, அக்கிரமங்களுக்காக அவர் பிதாவினால் கைவிடப்பட்டு பிதாவின் முகம் அவருக்கு ஒரு சிறு கணம் மறைக்கப்பட்டு நம்மை மீட்டு நம்மை ரட்சித்தார். எனவே சங்கீதம் ஒன்பது பத்தில் கூறியுள்ளது போல, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. ஏசாயா ஐம்பத்தி நாலு ஏழிலே குறிப்பிட்டுள்ளது போல, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். இதை போல நாம் வழி தவறும் போது நம்மை உணர வைக்க ஒரு சிறு கணம் அவர் கைவிட்டதை போன்று நமக்கு தோன்றும். ஆனால் அவர் தம்முடைய உருக்கமான இரக்கத்தால் நம்மை ரட்சிப்பார், நம்மை சேர்த்துக் கொள்ளுவார். நாம் தேவனை அந்த அளவு நம் விசுவாசத்தை தேவன் மீது வைத்துக் கொள்ள வேண்டும், அவரை நம்ப வேண்டும். யோசுவா ஒன்று ஐந்தில் அவர் சொன்னதை போல அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. இயேசு பிதாவினால் நமது பாவங்களுக்காக கைவிடப்பட்டு அந்த சாபத்தையும் அந்த வேதனையும் ஏற்கனவே ஏற்று சிலுவையில் நம்மை ரட்சித்து விட்டார். ஆகவே அவர் நம்மை விட்டு ஒருபோதும் விலகுவதும் இல்லை, நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. யார் வேண்டுமானாலும் நம்மை கைவிடலாம். நம் பெற்றோர் கைவிடலாம், நம்முடைய சகோதரர்கள் கைவிடலாம், நமது உறவினர்கள் கைவிடலாம், நமது நண்பர்கள், நம் நம்பின யார் கூட கைவிடலாம். கணவன் கைவிடலாம், மனைவி கைவிடலாம், போதகரை விசுவாசிகள் கைவிடலாம், விசுவாசிகள் போதகரை கைவிடலாம், யார் யாரை வேண்டுமானாலும் கைவிடலாம். ஆனால் நம்முடைய பாவங்களை ஏற்று பாடுபட்டு சிலுவையில் கைவிடப்பட்டு நம்மை ரட்சித்த இயேசு கிறிஸ்து ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். இம்மானுவேலராய் தேற்றரவாளனாய் அவர் எப்போதும் எல்லா சமயங்களிலும் எல்லா வேளைகளிலும் அவர் நம்மோடு இருப்பாராக. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. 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 என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. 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 வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.